கேட்டது போல ாமதீனமாக இனியுள்ள நாட்களில் ஆராதிக்க முடியாது கூடி போனால் ஒரு ஒன்னேகால் வருடம் அடுத்த வருடம் இருபத்தி நாலு மே வரைக்கும் ஆராதிக்கலாம் அதுக்கு பிறகு பெரிய பிரச்சனையாகும் பெரிய லோக் டவுன் அது வைரஸினாலுள்ள லோக் டவுன் அல்ல பல விதத்தில் அதெல்லாம் இப்ப சொல்ல நேரமும் இல்லை சொல்லவும் கூடாது தேவனுக்கு மகிமை உங்களுக்கு அநேகருக்கு தெரியும் இருபத்தி நாலு மே மாதத்தில் நம்முடைய பார்லிமெண்ட் எலக்ஷன் இந்த மாதத்தில் இருபத்தி ஏழாம் தேதி திரிபுரா நாகாலாண்டு மணிப்பூர் பகுதியில எலக்ஷன் நாகாலாண்டு சைட்ல எல்லா எலக்ஷன்ஸும் ஜபியுங்கள் உண்மையான ஓட்டு போட்டு உண்மையான மக்கள் வர வேண்டும் விசேஷமாக இருபத்தி நாலு மே மாதத்திலே நம்ம எம்பி எலெக்ஷன் பார்லிமெண்டரி எலெக்ஷன் அந்த எலெக்ஷனுக்காக கரங்களை உயர்த்தி சோத்திரம் பண்ணுவோம் உண்மையான ஒரு அரசாங்கம் வந்தாதான் நமக்கு ஆவிக்குரிய ஜீவியத்தில் சுவாதீனமாக தேவனை ஆராதித்து முன்னேற முடியும் பலவிதமான தடகள் வந்தால் பெரிய பிரச்சனை அப்படி தடகள் என்று பலரும் சொல்லுகிறார்கள் தேவனுக்கு மகிமை அதெல்லாம் இப்போ நான் சொல்ல போனால் நேரம் போய்விடும் உங்களுக்கு யாவருக்கும் அது தெரியும் அப்படின்னால் ஜபித்து கொள்ளுங்கள் கர்த்தருடைய வரிக நாள் மட்டும் நம்முடைய தேசமும் சபையும் பாதுகாக்கப்பட வேண்டும் சபையை பிசாசானவன் அழிக்கக்கூடாது அழிக்கக்கூடாது அழிக்க முடியாது என் சபையை நான் கட்டுவேன் பாதாளத்தின் வாசல்கள் நீங்க சொல்லுங்கள் மேற்கொள் மேற்கொள்வதா தேவனோட வார்த்தையும் நமது விசுவாசவும் ஆனபடியினால் ஆபித்துரிய ஜீவியத்தில் எல்லாரும் நம்ம வீட்டிலே குடும்ப ஜபங்கள் மூன்று மணி நேரம் ஜபம் நாலு மணிக்கு எழும்பி தேவனே துதியுங்கள் நாலு மணிக்கு ஆண்டவர் உங்களை சந்திக்கும் சமயம் சந்திக்கும் சமயம் வேதவசனம் அதிகாலையில் என்னை தேடுகிறவன் சொல்லுங்க கண்டடையவான் அதிகாலையில் நான் உன்னை சந்திப்பேன் அதிகாலையில் உன் யுத்தங்களே நான் பொறுப்படுத்தி செய்வேன் அதிகாலையில் உன் வாயினால் நன்மையினால் திருப்தியாக்குவன் அதிகாலையில பதினெட்டு ஆசீர்வாதங்கள் உண்டு வேதத்தில் நீங்கள் ஆராய்ச்சி செய்து பாதிக்க நம்முடைய யுத்தங்கள் வியாதிகளை மாற்றுவார் രണ്ടുക്കും മൂന്നുക്കും ഇടയിൽ പോരാട്ടം ഉണ്ട് രണ്ടുക്കും മൂന്ന് ഇടയിൽ വിശേഷമാകെ ചർച്ച് ഉണ്ട് സാത്താന്റെ സഭ മുതലാം നൂറ്റാണ്ടിലും ഇരുന്ന് ചർച്ച് അവ അനു ആവികളെ ആവികളെ അനു അപ്പിപ്പെട്ടതാണ് ജനങ്ങൾ നമ്മുടെ കൂട്ടത്തിലും വന്നിരുന്ന് യാതും നല്ല ജപിക്കറും നല്ല യേസുബുക്കാ ജീവിക്കുക എന്ത ഊഴിയക്കാരും എന്ത വിശ്വാസി സഹോദരൻ സഹോദരി ഇപ്പം നോട്ട് എടുത്തിട്ട് പോവാങ് പോയി അവങ്ക ആരാധിക്കും പോകുടെ ആരാധന രാത്രി പതിനൊന്ന് മണിയിലിരുന്ന് മൂന്ന് മണി വരയ്ക്കും രാത്രി പതിനൊന്ന് മണിയിലിരുന്ന് മൂന്ന് മണി വരയ്ക്കും நீங்களெல்லாம் அந்த நேரத்தில் வந்து சேர்த்துருப்பீங்க மூணாம் வாகனத்தில் போயிருப்பீங்க இல்லையா ஆ அவங்க ராத்திரி இல்லை பெரிய பணக்கார் தேவனுக்கு மையமே அப்போது லூசிப்பர் இறங்கி வருவார் அதை எப்படி இறங்கி வருவார்னுலாம் தெரியும் அதை இப்போ சொல்கிறதில்லை என்ன வேணும் கேட்பேன் அப்போ மதுரை சபையில் இந்த சகோதரி நல்லா பாடுறாங்க அவளோட தொண்டையை கட்டணும் அந்த விசுவாசி சகோதரன் நல்ல வைராக்கியமாக ஜீவிக்கிறான் அவங்களுக்கு விரோதமாக செய்யணும் சரி ஆவிகளை கூப்பிடும் அந்த ஆவிகள் வரும் நீ ராத்திரியில் நல்ல சாப்பிட்டு பிரைசிங் பண்ணி தூங்கிட்டு இருப்பீங்க ராத்திரி ரெண்டு மணி ஆகும்போ இந்த ஆவிகள் வந்து கொஞ்சம் நெஞ்சிலும் கழுத்திலும் பிடிச்சிடும் நீ இல்லையா வந்தது உண்டா ராத்திரியில சொல்லுங்க சொல்ல மாட்டீங்களா ஏ ஆ உண்டு அவன் நெஞ்சு நமக்கும் உடனே நீ நல்ல ஆவியில் நிரம்பி ஓ இது சாத்தாண்ட சாத்தாண்டாமத்தில் அப்படி அகற்றி பாருங்க அவன் பறந்து போயிடுவான் ராக்கெட் மாதிரி போயிடுவான் அதனாலதான் எப்போது ஆவியில் இருக்கணும் தா எப்போதும் சொல்லுங்க ஆவியில் இருக்கணும் அதுதான் ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் ஆவியில் அனலாயிருங்கள் ஆவியே அவித்து போடாதீர்கள் ஆவியில் அபிஷேகத்தில் நிரம்புங்கள் அதான் ஆண்டவர் நம்மை உற்சாகப்படுத்தினார் இதெல்லாம் ஒரு கழிவிளையாட்டு அல்ல கையாசமா எடுக்காதீங்க அலட்சியம் பண்ணாதீங்க ி அந்த ஆவிகள் வரும் அப்ப நீங்க ராத்திரில தேவன் உங்களோட தூக்கத்தை கலக்கும் தூக்கம் வராது உடனே எழும்பி அதே கட்டில் நீ உட்கார்ந்து முழங்கால் படிக்கணும் எந்த வட்டாலும் பரவாயில்லை சோத்ரம் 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 சொல்லுங்க ஆண்டவர் உனக்கு சில காரியங்களை வெளிப்படுத்துவான் இந்த ஸ்ட்ரீட்டுக்காக சோத்திரம் பண்ண ஒரு ஏழுதல் வரு தாவே இந்த ஸ்ட்ரீட்டுக்காக சோத்ரம் சோத்திரம் சோத்ரம் காரணம் அந்த ஸ்ட்ரீட்டில் ஒரு விசுவாசி குடும்பத்தை தாக்கும்படிக்க சாத்தான் வந்திருக்கிறான் ஆவிகள் வந்திருக்கு ஆ குடும்பத்துக்கு தெரியாது உன்னை ஆண்டவன் உன்ன எழுப்புவா உன்னே எழுப்புவா நீ சோத்திரம் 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 இந்த ஸ்ட்ரீட்டுக்காக சோத்ரம் சோத்திரம் சோத்திரம் അന്ത സ്ട്രീറ്റിലെ ദേവ പിള്ളകളെ മറ്റു മക്കളെ പാതുക്കണമേന്ന് ചൊല്ലുമ്പോൾ ഒരു വിഷയം തിരിയാ നിന്റെ സ്തോത്രം അന്ത സ്ട്രീറ്റിൽ മാറിവിടും എന്നാകെ മാറിവിടും ഈ വെളിച്ചത്തെ കാണുമ്പോ സാത്താൻ ഓടിവിടുവാ അപ്പടി ഉന്നുടെ സ്ത്രോത്രത്തിനാൽ ആ പത്ത് நீ தியாகம் பண்ணி உட தூக்கத்தை தியாகம் பண்ணி உன் சுகத்தை தியாகம் பண்ணி நீ செய்தோத் அந்த குடும்பம் பாதுகாக்கப்பட்டது உனக்கு மகிமை கூடும் அப்ப தேவன் என்ன சொல்லுவார் எந்த ஊழியத்தை இவன் செய்தார் இவனை ஆசீர்வதிப்போம் அவன் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்போம் அவன் பிசினஸை ஆசீர்வதிப்போம் அவன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்போம் துடினு பார்த்தா உனக்கு தெரியாம உன் பிசினஸ்ல வளர்ச்சி உண்டாகும் காரணம் என்ன நீ தேவனோட ஊழியம் செய்தாய் அதனால் தரா காலங்களில் அதிகமாக தூங்காமல் நீங்க ஸ்தோத்திரம் பண்ணுங்க சில நேரத்தில் தேவனுடைய விழிப்பு தருவார் எழும்புங்கள் சும்மா அந்த நேரத்தில் அப்படி இப்படி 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 திரும்பி திரும்பி எல்லாம் போட்டு சுருட்டு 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 ஒன்றும் படுக்காதீங்க எலும்புங்க அதே இடத்துல உட்காந்து ஸ்தோத்திரம் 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 பேசுவே எனக்கு வெளிப்படுத்தும் ஐயா எதுக்காக என்னை எழுப்பினீர் பேசும் ஆண்டவிலே அப்போ சொல்லு நைஜீரியாவுக்காக ஸ்தோத்திரம் பண்ணும் ஒரே விதை நைஜீரியா ஒன்றாண்டி நைஜீரியா எங்கே இருக்குதுன்றே நமக்கு தெரியாது ഒരു ഏപുതൽ വരും നൈജീരിയവിലെ രണ്ടു മാസം മുൻ എഴുപത് പേരെ കഴുത്ത് വെട്ടി കൊല ചെയ്ത പോനവാരത്തിലെ അറുപത്തിയഞ്ചു പേരുടെ കഴുത്ത് വെട്ടി കൊല ചെയ്ത നൈജീരിയ നമ്മുടെ ജനങ്ങൾ അന അവിടെ കൊല ചെയ്യപ്പെട്ടവർ നേരെ പോയിട്ടാണ് അപ്പോൾ അപ്പോ മുഴുവത്തെ കുറിച്ച് നമുക്കൊരു ഭാരം തേവ ഭാരം അവർ ആ കാലങ്ങളിൽ ഉന്നെ എഴുപ്പുവാൻ നീ അധിക സത്തമില്ലാമ ഒരു വേള ഉന്നുട മനവി ഇതാവട്ട ഉന്നട പുരുഷൻ തൂങ്ങിട്ടിരുപ്പാങ്ങ് അവങ്ങടെ തൂക്കത്തെ കലക്കാമൽ മെദൂവ ചിലപ്പോൾ പിള്ളുകൾ തൂങ്ങിട്ടിരുപ്പാങ്ങ് பிள்ளைகளுக்கு பரீட்சா சமயம் ஆயிருக்கலாம் நீ அதிகமா பெரிய சத்தம் பாட்டு சோத்திரம் பண்ணா பிள்ளைகளுக்கு தூக்கம் கட்டு போயிடும் படிக்க முடியாமல் ஆயிடும் மெதுவோ சொல்லி பாருங்க ஆ ஸ்தோத்திரத்தினால் தினால் திட்டம் அவர் நிறைவேற்றுவார் அந்த ஸ்தோத்திரம் ஸ்தோத் ஏறெடுக்க தேவன் உங்களுக்கு விழிப்பு தெரியும் நான் எழும்புவேன் என்று சொல்லக்கூடிய கோடிவங்க கரங்களை உயர்த்தி தல்லே சொல்லுங்கள்